நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு விலகி கிட்டத்தட்ட 6 மாதம் ஆக போகுது. அவங்க எந்த கட்சியில் இணைய போகிறாங்க அப்படின்றத அவங்க அக்டோபர் மிடில் சொல்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க பிஜேபியில் இணைய போகிறதா நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் வந்து செய்திகள் சொல்லிட்டு வந்துட்டு இருந்த நிலையில் வந்து முக்கியமான நபர் நாம் தமிழர் கட்சியில் வந்து துறைமுகத்தை சார்ந்த முருகேசன் அவர்கள் எல்லாருக்குமே தெரியும். தம்பி முருகேசன் அவர்கள் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் வந்து எக்ஸ்க்ளூசிவாக சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் மறுபடியும் வந்து காளியம்மாள் அவர்கள் இணைஞ்சு மிக பயங்கரமாக வேலையை செய்ய போகிறாங்க. இந்த செய்தி எனக்கு கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரப்பூர்வமாக நான் சொல்கிறேன், காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிற நிலையில வந்து இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சியில் அவங்க வந்து இணைஞ்சாங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். காளியம்மாள் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சாங்கன்னா எவ்வளோ பயங்கரமாக இருக்கும் அப்படின்றது தெரியல. சீமான் அவர்கள் பயங்கர பலத்தோடு நிற்கிறாரு. என்ன விஜய் யார் வந்தாலும் சீமான் அவர்களோட அந்த அறிவு கூட்டம் இருக்கு இல்லையா, அவர் சேர்த்த அறிவியால சேர்ந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை ஒன்றுமே பண்ண முடியல. எனவே காளியம்மாள் போன்றவர்கள் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சால் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே 2026 காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு மிக பயங்கரமாக வேலையை செய்வாங்க அப்படின்றத வந்து அவர் சொன்னது வந்து பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தை தந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனவே அவர் சொல்லும்போது ரொம்ப அடிச்சு சொன்னார், அடுத்த இன்டர்வியூல நான் வரும்போது கண்டிப்பாக காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருப்பாங்க, அடுத்த இன்டர்வியூல சந்திப்போம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சே போயிருக்காரு. எனவே பயங்கரமான சம்பவம் இருக்க போது அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சிக்கு மறுபடியும் காளியம்மாள் அவர்கள் வரப்போறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னது, விஜய் கட்சியில பெரியார் இருக்காரு, திமுகலையும் பெரியார் இருக்காரு, ஆனா எங்க பெரியாரும் இல்லை தமிழ் தேசியம் சரியா இருக்கும் அந்த பக்கம் தான் காளியம்மாள் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லியிருந்த நிலையில இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சிக்கு மறுபடியும் காளியம்மாள் வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.